இதை சுற்றி எடுக்க போகிறோம். அது என்ன ஏது எவ்வளோ டைமண்ட்ஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். 10 + 1. ஓ இப்படி ஏய் ஏய் ஏ அட பாவிங்களே, கங்க்ராச்சுலேஷன் ஃபார் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்கான். என்னடா கொடுத்துருக்க? அரோரா டோக்கனா? நான் கூட பக்கத்தில் நின்றுச்சே அது தாண்டா கொடுப்பான் அப்படின்னு நான் நம்பினேன். நம்பினவனுக்கு அடிச்சு விட்டுறது தாண்டா எங்களுக்கு இதே ஒரே வழி. ஓகே, முன்னாடி பின்னாடி இடத்துல வராதாஜி, அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க போங்க. ஸோ அடுத்த ஒரு 200 டைமண்ட். கைஸ், நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், இது வேணும்னா சுற்றுங்க, வேணாம்னா விட்டுருங்க. இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. எனக்கு இந்த பண்டல் வேணும், எடுத்து போகணும்னு ஆசையாக இருக்குது. அவன் 10 லட்சம் டைமண்ட் கொடுத்து வாங்குறான். ஒரு 10,000 டைமண்ட் வரைக்குமா அவ்வளோலாம் போக மாட்டேன், கொஞ்சம் கம்மியாக தான் போவோம். பார்ப்போம் வரைக்கும் என்கிட்ட இருக்குது, அதனால நான் பண்ணுறேன். நீங்கள் இல்லைன்னா ஃப்ரீயாக விட்டு ஜாலியாக கேம் விளாட்டு போங்க. ஓகே, இவன் கொடுக்க மாட்டான்னு எனக்கு இப்போதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு மக்களே. ஆக்சுவலி இது மட்டும் போட்டுக்கலாமா? ஓகே, கங்க்ராச்சுலேஷன் ஃபார் அப்படின்னு போட்டு ஒரு அரோரா பேனர் வந்து கொடுத்துருக்குறாங்க. இங்கேயே வீந்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். கடவுளை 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 கடவுளை, இவனுக்கு கடைசியும் கொடுக்கவே மாட்டீங்களாடா? அடா போங்கடா. முதல்ல எடுத்தோம்னா ஆசை காட்டாங்க. நான் கூட என்ன நினச்சேன், ஓகேடா கொடுத்துருவானுங்கடா நம்மளுக்கு டே அப்படின்னு நினச்சேன். ப்ளீஸ் பண்ணு, திரும்ப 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 திரும்ப. முதல்ல ஏதாவது கொஞ்சம் பக்கத்தில் வந்துச்சு, இது பக்கத்தில் கூட வராது போலயே. ஓ, இது 12 இருந்தா டைமண்ட்ஸ் வந்து கம்மியாகும் போல மக்களே. இங்க பாருங்களேன், இங்க இருக்குல்ல இப்போ டைமண்ட் பாருங்க, என்கிட்ட வரப்ப அந்த 200 டைமண்ட் கிட்ட காமிச்சு. இப்போ 12 ப்ளஸ் இது பண்ணா இப்போ பாருங்க 120 டைமண்ட்ஸ். ஆஹா, கிடைக்கும் போது கங்க்ராச்சுலேஷன் பார் அப்படின்னு மூணாவது முறையா வந்து பார்த்தீங்கன்னா அது கொடுக்குறாங்க. ஆக்சுவலி 3 டோக்கன் வந்து எனக்கு கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொரு முறை இன்னொரு முறை இன்னொரு முறை இன்னொரு முறை இன்னொரு முறை வராது போல. ஓகே, 5 டோக்கன் 3 டோக்கன் கிடைச்சிருச்சு கைஸ். சைடில் போட்டாங்க பாருங்க, அவ்வளோதான். ஓகே, ஸோ கங்க்ராச்சுலேஷன் ஃபார்னு கொடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 1200 டைமண்ட் கிட்ட செலவாயிருக்கு இப்போ வரைக்கும். சுத்து சுத்துது கண்ணாலே டாடா. நாளை கிடைச்சிச்சு கைஸ், அவ்வளோதான். எடுக்க போறோம். வாங்க நண்பர்களே போலாம், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போலாம். ஓகே, சொல்ல இது நம்ம முடிச்சுக்கலாமா? துண்டு கட்டியா மூஞ்சி ஐயோ அதை போட்டேன். ஓகே, லாஸ்ட் ஒன்று வேணும். கடலை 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 வெந்து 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 வெந்து. முடிதாண்டா. இந்த லாஸ்ட்டுக்கு மட்டும் வாட்டி எடுக்க போறானுன்னு மட்டும் எனக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சுடா.
அங்கதான் இருக்கு ஸ்டைல்.
ஒன்னே ஒன்று கொடுங்களாடா, கொடுக்க மாட்டானுங்க போலயே. இது என்ன பாய் ஸ்பின்னு ஒன்றுன்னு போட்டு 3 3 ஓ 3 3 போட்டு சுற்றிக்கலாமா? அதை அது கிடைக்கிறது வச்சு. ஓகே, 10 இருக்கு இன்னும் கையில். சுத்து சுத்துது கண்ணாடு.
அதான்
டே டே இதெல்லாம் மெயினா கொடுக்காதீங்கடா. ஒண்ணு குடுறா, வெறியாவதுடா நீங்க. டேய் ஒரு அளவுக்கு தான் ப்ரோ, சும்மா சும்மா நோண்டக்கூடாது ப்ரோ. அவ்வளவுதான். இது இப்ப கிடைச்சிடும் கிடைச்சிடும் கிடைச்சிடும். கிடைக்க மாட்டேங்குதாடா, அது லாஸ்ட் மட்டும் கிடைக்க மாட்டீங்களாடா, அந்த ஒண்ணு கொடுக்க மாட்டீங்களாடா. சரி ஓகே, இந்த நம்பர்லாம் வந்து இது ஃபர்ஸ்ட் எடிக்ஷன் கோட், அந்த கோடை போய் நான் அப்புறமா அதை பாத்துக்கிறேன் நான். சுத்து சுத்து அப்படி தாண்டா கைஸ், இவனுங்க கொடுக்க மாட்டானுங்க. கடைசி வரைக்கும் கதற வைக்கிறதே ஒரு வேலையா இருக்குடா இன்னைக்கு. டேய் ஒரு லாஸ்ட் ஒன்னே ஒண்ணுடா. டேய் ஒன்னே ஒண்ணு கண்ணே கடந்தாடா கேக்குறடா. அதிகமாக ஏக் ஏகே ஏக் மாறா கே பிளேக்ஸ் வந்துடுறா ப்ளீஸ்ரா. ஒண்ணு அட டே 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 ஓவரா போறீங்கடா, எல்லாம் முடியலடா, ஒண்ணுமே பண்ண முடியாது பிரான்ஸ் அப்படின்னு போய்கிட்டு இருக்குது இது. இருங்க வேற 4 கிளைம் பண்ணிட்டேன். இப்ப பாருங்க, இப்ப கொடுப்பான் பாருங்க டைரக்டா அந்த பண்டலை. சுத்து சுத்துது கண்ணா. நானே என்னென்னமோ சொல்லி பார்க்கறேன், என்னென்னமோ கிட்ட கேட்டு பார்க்கறேன், மன்றாடி பார்க்கறேன், ஆண்டவர் என்னை மன்னிச்சு விடுங்கன்னு கூட சொல்லி பார்க்கறேன். இவன் கொடுக்க மாட்டான் போல கை. கடைசி வரைக்கும் நம்ம கிட்ட எவ்வளோ சரிங்க. ஃபர்ஸ்ட் பாய் இந்த நம்பர் எப்படி பாய் வாங்குறது? அந்த பண்டல் வாங்கல நம்பர் வந்துருமா?
இல்ல பாய், நீங்க இந்த பண்டல் கிளைம் பண்றப்ப என்ன நம்பர் இருக்கோ அது வந்துரும்.
ஆமாண்ணா, அது எத்தனாவதா வாங்குறீங்க?
ஓ இப்ப அதுல போட்டியா அந்த 1,00,000 டைமண்ட் குத்து வாங்கியிருக்காங்களே, அதுதான் மேட்ரா.
ஆமா.
ஃபர்ஸ்ட் நான் எடுத்தன்றதுக்கு தான் அவ்வளவு பஞ்சாயத்து அங்க.
உங்களுக்கு அந்த நம்பர் தான் வாங்க.
எஸ்.
கரெக்ட்.
ஆடா பாவிங்களே, எப்ப எடுத்தா என்னடா இருக்கு? அதுலதான் டாப் 100 வந்தாங்களா அவங்க? போட்டு எடு எடுன்னு எடுத்துருக்கானுங்களேயா. ஆடா பாவிங்களே, இது ஃபர்ஸ்ட் ரெண்டாவதுக்கு பண்டல்ல வேற எந்த மாற்றமும் கிடையாது, நம்பர்ல வேற எந்த மாற்றமும் கிடையாது இல்ல.
பண்டல் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஒன்லி நம்பர் பிளேட்.
ஆடா பாவிங்களே, நான் ஒரு 2929 எடுக்கலாம்னு நினைச்சேன் வந்தப்ப. எங்க 2929? இப்ப இருக்கிற பஞ்சாயத்துல பார்த்தா 2929 வராது போலயே, அப்படியே போற போக்கில போய் சேர்ந்துரும் போகலையே.
அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கானுங்க.
ஐயா எனக்கு மொய் மொயின்னு போய்கிட்டு இருக்கியா.
இப்பயே பாருங்களேன், 12,000 ரூபாய்க்கு மேல இருக்கு.
2000 டைமண்ட் கிட்ட காலி. லாஸ்ட் ஒன்று வீடுல இருங்க, நான் மந்திரம் போட்டு வரேன் கைஸ். மந்திரம் போட்டு வந்ததான் தான் இருக்கும்.
சுரேந்தர் மந்திரம்.
ஜூபா ஜாபி ஜாபி ஜூ ஜூபா ஜாபி ஜாபி ஜூ ஜூபா ஜாபி ஜாபி ஜூ. டைமண்ட் அவ்வளோதான் என்கிட்ட இருக்கு. முடிச்சு விடுங்க கடவுளே, நான் எப்படியா முடிச்சு விடுங்க சாமி. வாங்க போலாம். இந்த டைம் மீந்துடும் நான் நம்புறேன். வாங்க போயிட்டு அதை எங்கே இருக்குது? இங்கே இருக்கா? ஓகே, விழுந்துரும் நம்பி இதை நம்ம எடுக்கலாம். ஜூபா ஜாபி ஜாபி ஜூ. ஆட பாவி, போட்ட மந்திரம்லாம் வேஸ்டா போகுது.
நண்பர்களே, வாழ்க்கைன்னா அப்படிதான் இருக்கும். ஒரு சில பேருக்கு எல்லாம் கிடைக்கும், ஒரு சில பேருக்கு ஒன்றும் கிடைக்காது.
என்னத்த சொல்ல, நான் என்னத்த சொல்ல, இது லைஃப் லாங் தொல்ல. சுத்தி சுத்தி முடிஞ்சா பண்டலா கொடுத்துட்டேன்டா. ஆடி போலி கங்கராஜுலேஷன் பா. விட்றா எட்ரா, அது எட்ரா தூக்குடா, மொத்தம் எடுத்து விடா. எத்தனாவது ஆளா வந்திருக்கேன்? 1 2 4 3
12.
ஐயோ 1 லட்சத்தி ஐயோ ஏதோ ஒன்று வருது போயிடுச்சே. சரி ஏதோ ஒன்று கிடைச்சிச்சுடா, ரொம்ப சந்தோஷம்டா. எக்கி பண்றா மாப்பிள்ள அதை. லா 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 லா.
ஆக்கா
Check out for collection. Tata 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 Tata.
starting டிஓ போட்டாங்க பாருங்க, டிஓ போட்டு
ஒரு வழியா கொடுத்துட்டான்டா மாப்பிள்ள.
நீங்க வர மாதிரி வர மாதிரி.